எங்கள் தினசரி அப்பம். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் உதவிக்காய் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு உதவி வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். தேவ சமூகத்தில் காத்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யப் போகிறார். நீங்கள் பலம் உள்ளவர்களாயிருந்தாலும் பணபலம் இல்லாதவர்களாயிருந்தாலும் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யப் போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் காற்றையோ மழையையோ காணப்போவதில்லை. ஆயினும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஆண்டவரது பார்வையில் எளிதான ஒன்று. கலங்காதீர்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும்.